மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் ராமதாஸ் தலைமையில் பாமக மகளிர் மாநாடு சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் காமராஜ் களத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தகவல்களை வழங்குவதற்காக காமராஜ், ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் தலைமையில பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இன்றைய தினம் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில நடைபெற இருக்கும் மகளிர் மாநாடு என்பது எந்த அளவுக்கு முக்கியமானதாக பார்க்கப்படுது, என்ன விவரம்?
பாட்டாளி மக்கள் கட்சியின் வன்னியர் சங்கம் சார்பாக மகளிர் மாநாடு பூம்புகார் அருகில் இருக்கக்கூடிய கடற்கரை கலையரங்கம் அருகே இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்று நடைபெறுகிறது.
ஆண்கள் தான் வெளியே உட்கார்ந்தா பெண்கள் மட்டும் உள்ளவாங்க. வலதுபுறம் இடதுபுறமும் ஆண்கள் உட்காரலாம். நடுவில் இருக்கிற 10 கேபின் பெண்கள் தான்.
நாம் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா அந்த மாநாடு நடைபெறக்கூடிய திடல தான் இருந்துட்டு இருக்கோம்.
இதோ நம்முடைய கலை நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது.
இந்த பகுதிகளில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய பெண்கள் வந்து இந்த மாநாட்டில் கலந்துவதற்காக அவர்கள் உடை அணிந்து, அதாவது மஞ்சள் கலரின் உடை அணிந்து வந்து இந்த மாநாட்டில் பங்கேற்றிருக்காங்க.
அதில் முதல் நிகழ்ச்சி இப்பொழுது துவக்கி வைக்கிறார் நம்முடைய தொகுப்பாளர் அவர்கள்.
இந்த மாநாடானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இதற்காக பல்வேறு மாவட்டங்கள் வரக்கூடியவர்கள் மாநாட்டு திடலுக்கு தற்போது வருகை புரிந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக ஏற்கனவே வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து நேற்றைய தினம் வந்து பொதுக்குழு கூட்டத்தை வந்து சென்னையில கூட்டியிருந்தார். அந்த கூட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3000க்கும் மேற்பட்ட அதிகமான நிர்வாகிகளும் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கும் வகையில் கூட்டியிருந்தாரு.
தம்பி, இந்த மைக்கு ஸ்டாண்டிங் மைக் வேலை செய்யல, போடியம் மைக் வேலை செய்யல.
அதற்கு இணையாகவும் அதிகமானவரை வந்து கூட்டுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கட்சியில் அறிவித்த நிலையில தற்போது இந்த மாநாட்டில் அதிகமானோர் பங்கேற்கார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக மாநாட்டு திடலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் அமர்வதற்காக 15,000 இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருக்கைகள் பார்த்தீங்கன்னா பெண்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பாதுகாப்பு வழங்குவதற்காக போலீசார் ஒரு புறம் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த பகுதிகளில் ஆண்கள் யாரும் உள்ளே வராத அளவிற்காக பவுன்சர்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள் என இருவருமே பவுன்சர்கள் வந்து நியமிக்கப்பட்டு இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க.
தம்பி பவுன்சர மேடைக்கு அந்த பக்கம் இருக்கிற பவுன்சர் யாரையும் உள்ள விடாதீங்க. நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது, யாரும் கிராஸ் ஆகக்கூடாது. எலக்ட்ரிஷன்ல இருந்து அனைவரும் ஒதுக்குப்புறமா நிற்க வேண்டும். கூப்பிடா மட்டும் வாங்க, யாரும் கிராஸ் ஆகக்கூடாது.
இன்று இந்த வன்னியர் சங்க மாநாடு நடத்தக்கூடிய பாமகவினுடைய இந்த மகளிர் மாநாடு மிகுந்த எதிர்பார்ப்பினையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
பவுன்சர் காவல்துறைக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதிகளை மட்டும் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வருவதற்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டு வாகனங்கள் வந்து 4 இடங்களை நிறுத்துவதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது.
அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
இன்றைக்கு இந்த மாநாடு நடைபெறக்கூடிய திடலில் எப்போதுமே வந்து அன்புமணி ராமதாஸுடைய புகைப்படங்கள் வந்து இடம்பெறும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொதுக்கூட்டமோ ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்கள் நடத்தினால் வந்து அவருடைய புகைப்படங்கள் இடம்பெறும். நேற்றைய தினம் பொதுக்குழு அன்புமணி ராமதாஸ் நடத்திய பொதுக்குழுல கூட ராமதாஸுடைய புகைப்படம் இடம்பெற்றிருந்தது.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். மகளிர் பெருவிழா மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி பணிவன்புடன் வரவேற்கிறோம்.
ஆனால் இன்று நடைபெறக்கூடிய இந்த வன்னியர் சங்க மாநாட்டு முகப்பு வாயிலிலும் அது மட்டும் இல்லாமல் வெளி அந்த உள்ள அரங்கு மகளிர் மாநாடு நடைபெறக்கூடிய அந்த உள்ள அரங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸுடைய புகைப்படமும் அவருடைய துணைவியார் சரஸ்வதி புகைப்படம் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கு.
நமக்கெல்லாம் அன்னையாய், தந்தையாய், ஆசானாய், குலசாமியாய் இருக்கும் ஐயா அவர்களின் கனவு மெய்ப்பட நாம் அனைவரும் ஒன்றாய் இணைவோம்.
அதே போன்று மறைந்த எம்எல்ஏ வந்து காடுவெட்டி குருவனுடைய புகைப்படம் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கு.
உரிமையை மீட்டெடுக்க கரம் கோர்ப்போம்.
ராமதாஸுடைய அது அன்புமணி ராமதாஸுடைய புகைப்படம் இடம்பெறாமல் இருக்கிறது.
இந்த உலகத்தில் பெண்ணாக பிறந்த ஒவ்வொருவரும் புண்ணியம் செய்தவர்கள், அதனால்தான் கவிமணி அவர்கள் மங்கையாராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமையா என்று சொல்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்ட சார்ந்த நிர்வாகிகளும் தொடர்ந்து இந்த பகுதிகளை வந்து பங்கேற்ற வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய இணைஞ்சிருக்கவங்க கேட்போம், அம்மா நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க, எத்தனை மணில இருந்து காத்துட்டு இருக்கீங்க?
அத்தகைய சிறப்பு வாய்ந்த பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் 8வது மகளிர் மாநாடு மங்கள
நான் வக்காரமாரியிலேருந்து வந்திருக்கேன்.
இந்த மாநாட்டு வந்திருக்கீங்க, எவ்வளவு ஆர்வத்தோட வந்து கலந்துருக்கீங்க?
இசையுடன் இன்றே தொடங்க இருக்கின்றது. இதில் முக்கியமாக குறிப்பிடத்தக்கது என்ன என்றால், முற்காலத்தில் சேர சோழ பாண்டியர் காலத்தில் இந்திரா வளாகத்தில் இருக்கப்பட்டது மகளிருக்காக.
அன்புமணி ராமதாஸ் ஒரு மாநாட்டில் கலந்துருக்காக வந்திருக்கீங்க. அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் மோதல் போக்கு இருக்கிற நிலையில நீங்க எந்த அளவுக்கு இருந்திருக்கீங்க?
தற்பொழுது மகளிர் மருத்துவ கண்காட்சியகமாக 1989ஆம்
நீங்க சொன்னது ஏதோ எனக்கு புரியல. வக்காரமணில இருந்து வந்திருக்கோம், 4 வேணும் வந்திருக்கோம் நாங்க.
அதாவது இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸுக்கு எவ்வளவு கூட்டம் கூடியதோ அதை விட அதிகமானவர் கூடுவதற்காக தான் இந்த பகுதியில் இந்த மாநாட்டு பகுதிக்கு வந்து மாநாட்டு பகுதிக்கு வருவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் இந்த 8வது மாநில மாநாடாக பெருவிழாவாக நடத்தப்படுவது மிகப்பெரிய ஒரு மதிப்புக்குரிய விஷயமாகும். மங்கள இசை நடத்துபவர்கள் பத்மஸ்ரீ ஷேக் சின்ன மௌலானா குழுவினர்.
அதே போன்று மாநாட்டிற்கு வந்து பெண்கள் இந்த மாநாட்டில் முக்கிய தீர்மானங்கள் இயற்றப்பட இருக்கிறது. பெண்களுக்காக நீட் தேர்வில் வந்து மாணவிகளுக்காக பங்கேற்கும் போது அவர்கள் தலைவரி கோலமாக பங்கேற்க அனுமதிப்பு குறித்து எதிர்ப்பு தெரிவித்து அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. பெண் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் மது ஒழிப்பு மற்றும் 10.5% இடஒதுக்கீடுக்கான தீர்மானங்களும் இதில் நிறைவேற்றப்பட இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது.
காமராஜ், ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் தலைமையில பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. அதுல கட்சியின் தலைவராக அவரை தொடர்வார் என்றும் பொதுக்குழு ஒருமனதாக தீர்மானமும் நிறைவேற்றியிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில இப்ப நடக்கக்கூடிய மகளிர் மாநாடு என்பது கட்சி சார்பாகவே எப்படி பார்க்கப்படுது? இன்னொன்னு, இப்ப இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்கள் அப்படிங்கிறது கட்சியினுடைய தலைவர் இல்லாம தீர்மானம் நிறைவேற்றப்படுது அப்படிங்கும்போது அதை எப்படி பார்க்கறது?
நிச்சயமாக அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த மகளிர் மாநாடு 15 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் பூம்புகாரில் வந்து நடைபெறுகிறது. கட்சி நிர்வாகிகள், கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வந்து அதிகமான மூத்த நிர்வாகிகள், கட்சியை விட்டு வெளியே சென்ற நிர்வாகிகளும் மீண்டும் பாமக இணைந்து பாமக இந்த மாநாடு நடைபெறக்கூடிய மகளிர் மாநாடு வந்து பங்கேற்றிருக்காங்க. இப்ப இந்த மாநாட்டில் வந்து அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்ளாவிட்டாலும் கட்சியை சார்ந்தவர்கள் அது பற்றி பேச வேண்டாம், தற்போது இந்த மாநாட்டில் என்ன மாதிரி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது அது தொடர்பாக மட்டுமே பேச வந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் மட்டுமல்லாம வரக்கூடிய சிறப்பு பொதுக்குழு 17ஆம் தேதி பாமக சார்பில் சிறப்பு பொதுக்குழு நடைபெற இருக்கிறது. அதுல வந்து முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் தீர்மானம் ஏற்படும்.
ஏற்கனவே ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. இப்ப மீண்டும் நிறுவனர் தலைமையில மீண்டும் ஒரு பொதுக்குழு அப்படின்னா கட்சிக்குள்ளேயே என்ன மாதிரியான தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்கு?
பாமகவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அதிகமான மூத்த நிர்வாகிகள் வந்து ராமதாஸ் பக்கம் இருந்தாலும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்லக்கூடிய இளைஞர்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் பக்கம் தான் இருந்துட்டு இருக்காங்க. பல பேர் கட்சியில் இருக்கக்கூடிய இப்ப GK மணி என்று எடுத்துட்டாலே இந்த அன்புமணி ராமதாஸுக்கு ராமதாஸுக்குடைய பிரச்சனை விரைவில் வந்து இதற்கான சுமூக தீர்வு காணப்படும் என தெரிவித்திருந்தார் பேட்டியின் போது. இருவரும் இணைந்து அடுத்த கட்ட நகர்வு எடுத்து செல்வார் என்பதும் மீண்டும் அந்த நம்பிக்கையோட GK மணி தெரிவித்திருக்காரு. கட்சி நிர்வாகிகளுமே பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இணைந்து.
பூம்புகாரில் பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் magalir manadu இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. ஏராளமான நிர்வாகிகள் அங்கு வருகை தந்திருக்கிறார்கள். கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி காமராஜ்.